ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு தொகை பதினேழாயிரத்தி எட்நூறுலேருந்து எத்தனை ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்ட்ராவாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து பதினேழாயிரத்தி எட்நூறு போச்சு அப்படின்னா ஆறு மூணு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா மட்டும் இன்ட்ரெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இது ஆறு சதவீத இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்காங்க. எவ்வளவுக்கு போட்டிருக்காங்க? பதினேழாயிரத்தி எட்நூறுக்கு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒன் இயருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சரியா? So one seventy eight, okay one seventy eight அதாவது பதினேழாயிரத்தி எட்நூறு சிக்ஸ் பர்சன்டேஜ் சிக்ஸ் பை ஹண்ட்ரட்னு எடுப்போமா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதான் one seventy eight. One seventy எயிட்டையும் six multiply பண்ணால் என்ன கிடைக்கும்? ஆறு எட்டு நாற்பத்தெட்டு. சரியா? ஆறு எட்டு நாற்பத்தெட்டா, மீதி நாலா, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாலு நாற்பத்தி ஆறு, மீதி நாலு, ஓர் ஆறு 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 நாலு பத்து, ஆயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா ஒன் இயருக்கு கிடைக்குது இன்ட்ரெஸ்ட்டு. சரியா? நமக்கு வேண்டிய மொத்த இன்ட்ரெஸ்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இன்னொரு ஒன் இயருக்கு ஆயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா போட்டால் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு வந்துடும். அப்போ டூ இயர்ஸ் தான். த்ரீ இயர்ஸ் போட்டால் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். அப்போ அந்த ஆன்சர் கிடையாது. ஆப்ஷன் ஏவை மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.